Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தினோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir.
உங்கள் இல்லங்களில் எப்பொழுதும் சுவையான உணவு வேளைகளை வழங்குவது தனலட்சுமி அரிசி. இந்திய இலங்கை மக்கள் மாத்திரமல்ல, எல்லா நாடுகளின் மக்களது விருப்பத்துக்குரியது தனலட்சுமி அரிசி. உங்கள் வாடிக்கை நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள் தனலட்சுமி அரிசி. மொத்த வியாபாரிகள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர், லாகோர்னோவ்.
Emthamizh காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. பாரிஸில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ்பி கோல்ட் ஹவுஸ் இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல். இயற்கை அழகுடன் அமைந்த ரம்யமான சூழலில் உங்கள் உறவினர் நண்பர்களுடன் உடனுக்குடன் தயாராகும் சுவைமிகு உணவு வகைகள் ருசிக்க வரவேற்கின்றார்கள் ஸ்டாண்டிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட் த்ரத்த. விதம் விதமாக விரும்பும் உணவு வகைகள் அனைத்தும் எல்லா வைபவங்களுக்கும் தயாரித்து வழங்குகின்றார்கள். இயற்கை காட்சிகளை ரசித்தவாறே இதமான உங்கள் உணவு வேளைகளுக்கு ஸ்டாண்டிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட் த்ரத்த, நூற்று ஐம்பத்தைந்து ரோது பரி, பொபினி. பாரிஸில் எழுத்தாளர் கவிஞர் க வாசுதேவனின் ஒப்பாரி கவிதை நூல் வெளியீட்டு விழா ஆகஸ்ட் பதினேழு ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் மூன்று மணிக்கு Paris பதினெட்டில் உள்ள இலக்கம் இருபது ரூ பஜோலில் இருக்கும் ஆல் பஜோலில் நடைபெறுகிறது. தொலைவில் அந்த இசையை மட்டும் நிறுத்தாதே என்ற இரு கவிதை நூல்கள், பத்தொன்பதாம் நூற்றாண்டின் பிரெஞ்சு கவிதைகள் நூல், பிரெஞ்சு புரட்சி வரலாற்று நூல் என்பனவற்றை ஏற்கனவே தமிழ் கூறும் நல்லுலகுக்கு France தேசத்தில் இருந்து வழங்கியிருக்கும் வாசுதேவன் ஒப்பாரி கவிதை நூலை உங்கள் கரங்களில் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வழங்குகிறார்.
அது நீங்க இந்த ஒப்பாரி என்ற ஒரு கவிதை ஒன்று இருக்கிறதுக்குள்ள, அது நீங்க ஆழமா வாசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஏன் அந்த கவிதைக்கு நான் ஒப்பா இந்த தொகுப்புக்கே ஒப்பாரி என்று பேர் வச்சு நான். இது தனியா அந்த கவிதை மட்டுமல்ல ஒப்பாரி.
இது வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு நான் சொல்றது ஒரு மனித வாழ்க்கைக்கான ஒப்பாரி.
பிரான்சில் தற்போதைய வெப்ப அலை நிலவரம் குறித்து சமீபத்திய தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகஸ்டில் பிரான்சில் எண்பத்தி நான்கு நிர்வாக பகுதிகளுக்கு வெப்ப அலை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த எச்சரிக்கை வாரத்தின் நடுப்பகுதி வரை நீடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. வெப்ப அலையின் காரணமாக தென்மேற்கு பிரான்சில் காட்டு தீ உருவானதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அந்த பகுதியில் இருந்தவர்கள் வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். மேலும் பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சில நகரங்களில் பாடசாலைகள் மூடப்பட்டுள்ளன. ஐரோப்பாவின் பல நாடுகளில் வெப்ப அலை காரணமாக இரண்டாயிரத்து முன்னூறு பேர் வரை உயிரிழந்திருப்பதாக தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த உயிரிழப்புகள் France, ஸ்பெயின், போர்த்துகல், ஸ்வீடன் உள்ளிட்ட நாடுகளில் நிகழ்ந்துள்ளன. இந்த நிலையில் பிரான்சில் வெப்ப அலை தொடர்பாக சுகாதார வழிகாட்டுதல்கள் மற்றும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் கடுமையாக பின்பற்றப்படுகின்றன. மேலும் வெப்ப அலையின் தீவிரம் காரணமாக பொதுமக்கள் அதிக நீரேற்றம் கொண்டிருப்பதுடன் வெளியே செல்லாமல் இருப்பது போன்ற பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வலியுறுத்தப்பட்டு வருகின்றார்கள். காட்டு தீ காரணமாக ஆகஸ்ட் பதினேழு ஞாயிற்றுக்கிழமை ஆறு மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஆட், பூஸ்துரோன், கார்ட், எரோல், பிரெனே ஓரியந்தல், வோக்லூஸ் ஆகிய ஐந்து மாவட்டங்களுக்கு இந்த சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கடந்த ஒரு வார காலமாக மேற்கு பிராந்தியங்களில் நிலவும் கடுமையான வெப்பம், வறட்சி காரணமாக பெரும் காட்டுத்தீ பரவும் அபாயம் ஏற்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. Paris ஏரியார் ரயில் நிலையத்தில் பிறந்த குழந்தைக்கு பதினெட்டு வயது வரை இலவச போக்குவரத்து பாஸ் ஏரதேப்பியால் வழங்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. Paris சத்லே லேயோல் ரயில் நிலையத்தில் பெண் ஒருவர் ஆகஸ்ட் பதினைந்தாம் திகதி வெள்ளிக்கிழமை அன்று பிரயாணத்திற்காக காத்திருந்த வேளையிலேயே குழந்தையை பிரசவித்துள்ளார். சத்லே லேயோல் ரயில் நிலையத்தில் ஏரியார் பிக்காக காத்திருந்த வேளையிலேயே இந்த பிரசவம் நிகழ்ந்துள்ளது. குறித்த கர்ப்பிணி பெண்ணுக்கு பிரசவ வலி ஏற்பட்ட வேளையில் ரயில் நிலைய பணியாளர்கள் உதவி புரிந்ததை அடுத்து குழந்தையை அவர் பிரசவித்தார். தாய் குழந்தை இருவரும் நலமாக இருப்பதாக Paris பொது போக்குவரத்து நிறுவனம் ஏராதேபி தெரிவித்துள்ளது. அத்துடன் குழந்தைக்கு மறக்க முடியாத பரிசையும் ஏராதேபி அறிவித்துள்ளது. அந்த குழந்தைக்கு பதினெட்டு வயது வரை ஏராதேபி இலவச போக்குவரத்து பாஸ் வழங்கவுள்ளது.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் நூறு யூரோ கட்டுனா போதும், பதினோரு மாதங்கள் கட்டுங்க. பன்னெண்டாவது மாதம் ஆயிரத்தி இருநூறு யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல அஞ்சு பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
Free SIM card காத்து புழு இருக்கின்றதா? மூன்று நிமிடத்தில் ஃப்ரீ சிம் கார்டு உங்கள் அலைபேசியில். வேறு எந்த பத்திரங்களும் தேவையில்லை. விரையுங்கள். ஆயினி சால், கோல் சிட்டி, எழுபத்தைந்து ரூ லூயி புளோன், Paris பத்து, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
பிரான்சில் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அசுரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ. நூற்று முப்பது ருதுஃபோவக் சென்டனி, Paris பத்து.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. இஸ்ரேலின் மேற்கு கரை குடியேற்ற திட்டத்தை France கடுமையாக கண்டித்துள்ளது. இஸ்ரேலின் மேற்கு கரையில் வெஸ்ட் பேங்க் மூவாயிரத்து நானூறு புதிய வீடுகள் கட்ட திட்டமிட்டதை பன்னாட்டு சட்டத்தின் கடுமையான மீறல் என்று ஆகஸ்ட் பதினாறு அன்று France கண்டித்துள்ளது. இந்த திட்டம் பலஸ்தீன மக்களின் நாடு உருவாகும் வாய்ப்பை அளிக்கும் அபாயம் இதில் உள்ளது என்று பிரான்சின் வெளிநாட்டு அமைச்சகம் எச்சரித்துள்ளது. குறிப்பாக எருசலேமுக்கு கிழக்கே அமைந்துள்ள இ ஒன்று குடியேற்ற திட்டம் மேற்கு கரையை இரண்டாக பிரிக்கும் அபாயம் உள்ளது. இதனால் பலஸ்தீன மக்களின் தனிநாடு உருவாகும் சாத்தியக்கூறுகள் முற்றிலுமாக அழிக்கப்படலாம் என்று France தனது கருத்தை வலியுறுத்தி தெரிவித்திருக்கிறது. இ ஒன்று குடியேற்ற திட்டம் மேற்கு கரையின் முக்கிய புவியியல் இணைப்பாக விளங்கும் பகுதியில் அமைந்துள்ளது. இதன் வளர்ச்சி ரமலா, பெத்லஹேம் நகரங்களுக்கு இடையே பயணிக்கும் பலஸ்தீன மக்களை நீண்ட சுற்று வழிகளில் செல்ல நிர்பந்திக்கும். இதனால் பல மணத்தியாலங்கள் பயண நேரம் அதிகரிக்கும். மேலும் பல கட்டுப்பாட்டு சாவடிகள் வழியாக பயணிக்க வேண்டி இருக்கும். France உட்பட பல நாடுகள் இந்த குடியேற்ற திட்டத்தை கடுமையாக கண்டித்திருக்கின்றன. பன்னாட்டு சட்டத்திற்கு முரணானது எனவும் அமைதிக்கான வாய்ப்புகளை இது அளிக்கும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
மேற்கு கரை, காசா பகுதிகளில் போராட்டங்களும் வன்முறைகளும் அதிகரித்து வரும் இந்த நிலையில் France இரண்டு நாடு தீர்வு, டூ ஸ்டேட் சொல்யூஷன் என்பதை வலியுறுத்தி வருகின்றது. குடியேற்ற திட்டங்கள் பலஸ்தீன மக்களின் தனிநாடு உருவாகும் வாய்ப்புகளை முற்றிலுமாக அளிக்கும் எனவும் கலவரங்களை தூண்டும் எனவும் France எச்சரிக்கை விடுத்துள்ளது. மேற்கு கரையில் இஸ்ரேல் கட்டியுள்ள குடியேற்றங்களில் ஐந்து லட்சத்து ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட இஸ்ரேலியர்கள் வாழ்ந்து வருகின்றார்கள். பலஸ்தீன மக்கள் மற்றும் பன்னாட்டு சமூகம் இந்த குடியேற்றங்களை சட்டவிரோதமானது எனவும் பலஸ்தீன நாடு உருவாக தடையாக உள்ளது என்றும் கருதுகின்றன. இஸ்ரேல் அனைத்து குடியேற்ற நடவடிக்கைகளையும் உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று France வலியுறுத்தியுள்ளது. France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ ரஷ்யாவுக்கு எதிரான கருத்தை முன்வைத்துள்ளார். உக்ரைனில் நிலையான அமைதி ஏற்படும் வரை ரஷ்யாவுக்கு எதிராக அழுத்தத்தை தொடர வேண்டும் என்று மேக்ரோ கூறியுள்ளார். ட்ரம்ப் புட்டின் இடையே நடைபெற்ற அலாஸ்கா உச்சி மாநாட்டுக்கு பின்னர் வெளியிட்ட செய்தியில் கடந்த முப்பது ஆண்டுகளில் ரஷ்யா தன் ஒப்பந்தங்களை மீறிய வரலாறு இருப்பதாகவும் கீவுக்கு தொடர்ச்சியான ஆதரவு மிக முக்கியமானது என்றும் மேக்ரோ தெரிவித்துள்ளார். உக்ரைனின் நிலையான அமைதிக்கு உறுதியான பாதுகாப்பு உத்தரவாதங்கள் தேவைப்படுகின்றன என்றும் மேக்ரோ தனது கருத்தை வலியுறுத்தியுள்ளார். அதற்கான தயார் நிலையில் இருக்கும் அமெரிக்காவின் நிலைப்பாட்டை மேக்ரோ வரவேற்றுள்ளார்.
ஹலோ, ரூமுகள் எல்லாம் ஓகே தானே?
எங்கே நிற்கிற? எத்தனை பேருன்னு சொன்னி?
நாங்கள் அஞ்சு பேர் மச்சான்.
நீ வந்து இறங்கின உடனே உன்னை ரிசீவ் பண்ண எங்களோட விக்டர் விலாஸ் வேன் வந்து நிற்குமா?
ஒரு ரெண்டே மணி நேரத்தில் வந்துடுவேன்.
நீ வந்துட்டு பார்த்துட்டு தங்கி ரெண்டு நாள் இருந்து போட்டு சொல்லுவேன் என்ன மாதிரி.
எங்கிருந்து பரிசுக்கு வந்தாலும் நீங்கள் மகிழ்வுடன் தங்கிட ஓரிடம் விக்டர் விலாஸ். விவரங்களுக்கும் முன்பதிவுகளுக்கும் இங்கிருக்கும் இலக்கங்களுக்கு அழையுங்கள்.
V T cash and carry, V T super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். V T cash and carry, V T super store.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கு ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரயங்கள். கிங்ஸ் டிராவல்ஸ் லா ஷப்பல். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயர், Paris பத்து, கார்தினோ முன்பாக. பிரான்சில் யூத விரோத தாக்குதலுக்கு இலக்காகி பலியான இலான் ஹலாமி நினைவாக நாட்டப்பட்ட ஒலிஃப் மரம் சமூக விரோத குழுவினால் தரைக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் பிரான்சில் பெரும் அதிர்ச்சியையும் கோபத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த செயலை நாட்டின் குடியரசுத் தலைவர், நாட்டின் பிரதமர் ஆகியோர் கடுமையாக கண்டித்துள்ளனர். எபினே சுசைன் நகரத்தில் நடப்பட்டிருந்த இந்த ஒலிஃப் மரம் ஆகஸ்ட் பதினான்கு வியாழக்கிழமை அன்று வெட்டி சேதப்படுத்தப்பட்டது. இந்த செயலுக்கு பிரதமர் பிரான்சுவா பைரு பெரும் கண்டனம் வெளியிட்டுள்ளார். எந்த குற்றமும் அவரது நினைவை வேரோடு பிடுங்க முடியாது, யூத விரோத செயல்கள் ஏற்க முடியாதது என்று பிரான்சுவா பைரு தெரிவித்துள்ளார். மொரோக்கோ நாட்டைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதான இலன் அலிமி பாரிஸில் பாபேரியன் கும்பலால் இரண்டாயிரத்தி ஆறில் இருபது நாட்களுக்கு மேலாக சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டு பின்னர் கொல்லப்பட்டார். அவரது குடும்பம் யூதர்கள் என்பதால் அவர்கள் பணக்காரர்கள் என்று கருதி அந்த கும்பல் அவரை பிடித்து பணைய கைதியாக வைத்து நான்கு லட்சத்து ஐம்பதாயிரம் யூரோ கோரியிருந்தது. ஆனால் அந்த தொகை கிடைக்காததால் இலன் அலிமியை கொடூரமாக சித்திரவதை செய்து கொன்றனர். இலன் அலிமியின் நினைவு சார்ந்த ஒரு ஒலிஃப் மரம் பதினான்கு ஆண்டுகளுக்கு முன்னர் Paris புறநகர் பகுதியான இபினே சுசைனில் நாட்டப்பட்டது. இந்த மரம் வேருடன் வெட்டப்பட்டு அருகிலுள்ள பூந்தோட்டத்தில் எறியப்பட்டிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இது ஒரு வெறுப்பின் செயல். இலன் அலிமியை இரண்டாவது முறையாக கொல்ல முயற்சிப்பது போல உள்ளது என்று குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோன் கூறியுள்ளார். இலன் அலிமி யூதர் என்பதால் கொல்லப்பட்டார். France இந்த மகனை மறக்காது என்று மேக்ரோன் வலியுறுத்தியுள்ளார். குற்றவாளிகளை கண்டுபிடித்து தண்டிக்க அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என்றும் அவர் உறுதியளித்துள்ளார். வெறுப்பின் கொடிய விஷம் எதிர்த்து போராடுவது தமது முதன்மையான கடமை என்று பிரான்சின் பிரதமர் பிரான்சுவா பைரு தெரிவித்துள்ளார்.
இரண்டாயிரத்து ஆறில் இலன் அலிமி கொல்லப்பட்ட சம்பவம் France நாட்டில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இரண்டாயிரத்து பதினேழில் இலன் அலிமியின் நினைவு தகடு சிதைக்கப்பட்டு யூத எதிர்ப்பு எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டிருந்தன. இரண்டாயிரத்து பத்தொன்பதில் இன்னொரு நினைவு மரம் வெட்டப்பட்டதும் யூத எதிர்ப்பு தாக்குதலாக கருதப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணை நடைபெற்று வருகின்றது. யூத எதிர்ப்பு வெறுப்பு பிரான்சில் தொடர்ந்து ஒரு பெரிய சவாலாக இருந்து வருகின்றது. இந்த சம்பவம் பிரான்சில் யூத எதிர்ப்பு வெறுப்பு மீண்டும் தலை தூக்கி வருவதை சுட்டிக்காட்டுகிறது. நீதி கிடைக்கும் வரை போராட்டம் தொடரும் என்று அரசு உறுதியளித்துள்ளது. பிரான்சில் ஒருவரின் நிறம், தோற்றம் என்பனவற்றை வைத்து காவல்துறை சோதனை செய்வது பிரச்சனையை தோற்றுவித்துள்ளது. France நாட்டில் காவல்துறை அடையாள சோதனைகள் தொடர்பான ஒரு முக்கிய பிரச்சனை பல ஆண்டுகளாக விவாதத்தில் இருந்து வருகின்றது. இது இன ரீதியான பாகுபாடு அல்லது புரோஃபிலாஸ் எத்னிக் என்று அழைக்கப்படுகின்றது. ஒருவரின் நிறம் அல்லது தோற்றத்தை கொண்டு அவர்களை மட்டும் குறிவைத்து காவல்துறை சோதனை செய்வதுதான் இந்த பிரச்சனை. இது பற்றி பல மனித உரிமைகள் அமைப்புகளின் அறிக்கைகளும் ஆய்வுகளும் வெளிவந்திருக்கின்றன. ஆய்வுகளின் முக்கிய அம்சங்கள் பாகுபாடு வெளிப்படை, Open Society Justice Initiative, Human Rights Watch போன்ற மனித உரிமைகள் அமைப்புகள் வெளியிட்ட அறிக்கைகள் பிரான்சில் கருப்பின மற்றும் அரபு வம்சாவளியினர் காவலர்களால் அடிக்கடி அடையாள சோதனைக்கு உள்ளாவதாக கூறுகின்றன. சில ஆய்வுகளின்படி கருப்பினத்தவர்கள் வெள்ளையர்களை விட ஆறு மடங்கு அதிகமாகவும் அரபு வம்சாவளியினர் எட்டு மடங்கு அதிகமாகவும் சோதிக்கப்படுகிறார்கள். இந்த பாகுபாடுகளால் பொதுமக்களுக்கு காவல்துறை மீதிருந்த நம்பிக்கை குறைந்து வருகின்றது. ஒட்டுமொத்த மக்களில் எழுபத்தெட்டு வீதமானோர் காவல்துறையை நம்புவதாக தெரிவித்தாலும் இன பாகுபாட்டை அனுபவித்தவர்களில் நாற்பத்து மூன்று வீதமானோரே காவல்துறை மீது நம்பிக்கை வைத்துள்ளனர் என ஓர் ஆய்வு வெளியாகியிருக்கிறது. காவலர்கள் மேற்கொள்ளும் அடையாள சோதனைகள் முறையாக பதிவு செய்யப்படுவதில்லை. இதனால் எத்தனை சோதனைகள் நடைபெற்றன, ஏன் அவை நடைபெற்றன போன்ற தகவல்கள் வெளிப்படையாக கிடைப்பதில்லை. இதனால் காவல்துறையின் நடவடிக்கைகளை ஆய்வு செய்வது மிகவும் கடினமாகிறது. இந்த விவகாரத்தில் பிரான்சின் உயரிய நிர்வாக நீதிமன்றமான கொன்சை தெத்தா ஒரு முக்கியமான முடிவை எடுத்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபரில் பல மனித உரிமைகள் அமைப்புகள் தாக்கல் செய்த வழக்கில் இந்த நீதிமன்றம் காவல்துறை அடையாள சோதனைகள் இன பாகுபாட்டின் அடிப்படையில் நடைபெறுவதை ஒப்புக்கொண்டிருக்கிறது. இந்த சோதனைகள் சில தனிப்பட்ட காவலர்களின் தவறால் மட்டும் நடப்பதில்லை, மாறாக இது ஒரு நிறுவன ரீதியான குறைபாடு.
டெஃபோ சிஸ்டமிக் என்று நீதிமன்றம் குறிப்பிட்டுள்ளது. இந்த பிரச்சனையை சரி செய்ய பிரெஞ்சு அரசு அதன் கடமையில் தவறிவிட்டது என்பதையும் நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டது. இவ்வாறான வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை நீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. இருப்பினும் இந்த தீர்ப்பு உடனடியாக சட்டங்களில் மாற்றங்களை கொண்டுவர காவல்துறைக்கு நேரடி உத்தரவு பிறப்பிக்கப்படவில்லை. ஆனால் இந்த குறைபாட்டை சரி செய்ய வேண்டிய பொறுப்பு அரசுக்கு உண்டு என்பதை அது அழுத்தம் திருத்தமாக சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த அறிக்கைகள் மற்றும் நீதிமன்ற தீர்ப்புக்கு பின்னர் பல பரிந்துரைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. அவை அடையாள சோதனைகளுக்கான விதிகளை மறு வரையறை செய்ய வேண்டும் என்றும், ஒவ்வொரு சோதனைக்கும் காரணம் கூற வேண்டும் என்றும், காவலர்கள் தங்கள் அடையாள எண்ணை எப்பொழுதும் அணிய வேண்டும் என்றும் கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. இந்த விவகாரம் பிரான்சில் தொடர்ந்து சூடான விவாதப் பொருளாக இருந்து வருகின்றமை சுட்டிக்காட்டத்தக்கது. நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
France அலுவலகங்களுக்கு தேவையான அனைத்து பத்திரங்களையும் பிரெஞ்சில் மொழிபெயர்ப்பு செய்திட லா கொர்னோஃபில் உங்களை வரவேற்கிறது தமிழாலயம். உங்கள் பத்திரங்களை மொழிபெயர்க்க பக்கம் ஒன்றுக்கு பன்னிரண்டு யூரோ மாத்திரமே. எப்பொழுதும் துரிதமான சேவைக்கு தமிழாலயம் லா கொர்னோஃப்.
உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது, நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாணத்தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட் குசாவில். கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டுவிட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ரூவியூ. சுவிட்சர்லாந்தில் உங்களுக்கு பிடித்தமான வாகனத்தை இலகு முறையில் சொந்தமாக்கிடவும் மிக குறைந்த வட்டி வீதத்தில் கடன் பெற்றுத் தருவதற்கும் முழுமையான காப்பீடு இன்சூரன்ஸ் வசதிகளுக்கும் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் விரும்பும் வாகனங்களை தெரிவு செய்ய ஸ்கை ஆட்டோ ஆகே நிபுணர்கள் ஆலோசனைகள் வழங்கி உதவுகின்றார்கள். உங்கள் ஆசை வாகனத்தில் ஆனந்தமாக பவனி வர அழையுங்கள் சைபர் மூன்று ஒன்று ஒன்பது மூன்று சைபர் ஏழு சைபர் எட்டு சைபர்.